குரு வேலா பேசுகிறேன். ஆகஸ்ட் மாதம் கடக ராசிக்கு எப்படி பலன்கள் இருக்கும் என்பதை சொல்ல வந்திருக்கிறேன். கடக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் வீற்றிருக்கிறார். இரண்டாம் இடத்தில் கடகராசிக்கு சுக்கிரன் நாலுக்குடைய இரண்டாம் அம்மா அப்பா இவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு பெரிய லாபத்தை அவர்கள் அடைவார்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மிகப்பெரிய எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை பார்ப்போம் என்று துணிந்து நிற்பார்கள். அடுத்து ஆறுக்குடையவர் 12இலிருந்து சற்றே விபரீத ராஜயோகத்தையும் குரு பலம் பொருந்தி நிற்பதால் சற்று பணத்திற்கு குறைவில்லாமல் ஏதோ ஒரு வகையில் பணம் கிடைத்துவிடும். அதற்கெல்லாம் குறைவில்லை. 7 8 குடையவர் வக்கிரம் அடைந்திருக்கிறார். அது ஒன்றுதான் மிகவும் கொடூரமான விஷயம். அட்டமத்து சனி அவர்களை பாடாய்படுத்திவிடும். கணவன் மனைவி காதலன் காதலியுடன் பிணக்கம் ஏற்பட்டு காதலன் காதலி பிரிவும் கணவன் மனைவி பிரிவும் ஏற்படும். அதற்காக கணவன் மனைவி விஷயங்களிலும் காதலன் காதலி விஷயங்களிலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுத்து வாழ்ந்தால் மட்டுமே பிரிவை சந்திக்க முடியாமல் போகும். இல்லையே கோர்ட்டு வரை சென்றுவிடும். பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்தில் ராகு வீற்றிருப்பதால் தந்தைக்கு உடல்நிலை கோளாறுகள் இந்த மாதம் ஏற்படும். தந்தைக்கு செலவுகள் அதிகமாக ஏற்படும். தந்தையின் உடல்நிலை பாதிக்கும். தந்தை சில நேரங்களில் மன வெறுப்படைந்து விடுவார். இந்த நிலையெல்லாம் ஏற்படும். பத்துக்குடைய செவ்வாய் லாபஸ்தானத்தில் விட்டிருக்கிறால் தொழிலில் ஒன்றும் குறைவிருக்காத லாபம் ஏற்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மான அவமான ஸ்தானமாகிய எட்டாம் இடம். உங்கள் மானம் கப்பலேறும் நிலையிலெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும். அதால் ஒருவருக்கு செக்கு கொடுத்து விட்டு ஏமாற்றி விட்டார் என்று ஒருத்தர் சொல்வார். செய்யாத தவறுக்கு நீதான் தவறை செய்தாய் என்று ஒருவர் கழுவேற்றுவார். இந்த மாதிரி பிரச்சனைகளை கடகராசி அவமானங்களை அடையும். அவமானங்களை அடைந்தாலும் பொருட்படுத்தாமல் வெற்றி கொள்ள நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். மிக ஜாக்கிரதையாக இந்த மாதத்தை நீங்கள் கையாள விட்டால் பிரிவு என்பது நிச்சயம். கணவன் மனைவி காதலன் காதலி பிணக்கு என்றது நிச்சயம். மற்றபடி பணத்திற்கு ஒன்றும் குறைவிராது. இந்த நேரம் நீங்கள் அலுவல்களை விட்டு வேலையை விட்டு வெளியேறி வேறு அலுவலை தேடி ஓட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஜாக்கிரதையாக கையாளுங்கள். நமஸ்காரம்.